ஹாய் ஹலவ் வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி வெலிஃபிளை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க தங்கம் விலை சென்னையில் பல வாரங்களுக்கு பிறகு மீண்டும் ஏழாயிரத்துக்கு கீழ் வந்துள்ளது ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வென்றது முதலே தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து வரும் நிலையில் இது வரும் காலங்களில் தொடருமா அப்படியே தொடர்ந்தாலும் எவ்வளவு காலம் தங்கம் விலை குறையும் எப்போது முதல் அதிகரிக்க தொடங்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் நமது நாட்டில் தங்கம் விலை இம்மாத தொடக்க முதலே தொடர்ந்து சரிந்து வருகிறது கடந்த பத்து நாட்களில் மட்டும் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராம் ஒன்றுக்கு இரநூறு ரூபாய்க்கு மேல் குறைந்துள்ளது தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து வருவதால் இப்பொழுது வாங்குவதற்கு பதிலாக மேலும் சில காலம் காத்திருந்து தங்கத்தை வாங்கலாமா என பலரும் யோசித்து வருகிறார்கள் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராம் ஒன்றுக்கு ஏழாயிரத்திற்கு கீழ் போயிருக்கிறது தங்கம் விலை இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கிறது கடந்த சில நாட்களில் மட்டும் நூறு ரூபாய்க்கு மேல் குறைந்துள்ளது ரூபாயின் மதிப்பு சரிந்தாலும் கூட அதையும் தாண்டி தங்கம் விலை சரிந்துள்ளது தங்கம் விலை குறையுமா என்று பலரும் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருந்த நிலையில் அதன் விலை நன்றாகவே குறைந்துள்ளது குறைந்துள்ளதுக்கு மேல் குறைந்துள்ளது இன்னும் இன்னும் தங்கம் என கூடாது மாதங்கள் தங்கம் விலை இப்படிதான் இருக்கும் ஆனால் குறைந்தபட்ச விலையில் தான் என இருக்காதீர்கள் எது குறைந்தபட்ச விலை என்பதை கணிக்க முடியாது நமக்கு இப்படி சில மாதங்கள் கேப் கிடைத்துள்ளது அதற்கு பிறகு தங்கம் விலை உயரத் தொடங்கும் ஒன்று ஆண்டுகளில் கழித்து நிச்சயம் தங்கம் ராக்கெட் வேகத்தில் ஏறும் அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் ட்ரம்ப் பொருளாதார கொள்கைகளை மார்க்கெட் அப்போதுதான் புரிந்து கொள்ளும் அவரது ஆட்சியில் வட்டி குறைப்பு செய்தால் உடனடியாக பணவீக்கம் வந்துவிடும் இதனால் தங்கம் விலை அதிகரிக்கும் எனவே தங்கம் விலையை விட்டுவிட வேண்டாம் நல்ல கெட்டியாக பிடித்துக்கொள்ளுங்கள் தங்கம் விலை குறையும் பொழுதே வாங்கி வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்கம் வாங்கி வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது